ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு விடுக்கக்கூடிய சவால்கள் என்கிற தலைப்பின் கீழ் இதற்கு முன்னால் இரண்டு வசனங்களுக்கான வரைவிலக்கணத்தை நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய தினத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக சூரா பனி இஸ்ராயில் என்கிற 17வது அத்தியாயத்தின் 85வது வசனம், மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத, அவர்கள் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் சரி அதனுடைய அடிப்படைகளை தெரிந்து கொள்ள முடியாது என்று இறைவனால் சவாலிடப்பட்ட ஒரு வார்த்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வசனம் அருளப்படுவதற்கான காரணம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது இரண்டு யூத மனிதர்கள் நபியை கடந்து செல்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் சொல்கிறார், இந்த அபுல் காசிம் என்ற நபரிடத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய புனை பெயர் அபுல் காசிம், நாம இது குறித்து கேட்போம்னு அவங்களுக்குள்ள ஒரு மஷூரா செய்து கொண்டு ரசூல்லாட்ட வராங்க. அப்ப இன்னொருவர் சொல்லுகிறார், வேண்டாம், கேட்க வேண்டாம், நம்முடைய மனம் பொறுக்காத பதிலை கூட அவர் தந்து விடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கடைசியை பேசி முடிவெடுத்து நபிகிட்ட வராங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, குளிர் ரூஹ், நபியே உயிரை பற்றி சொல்லுங்கள். இந்த உடம்பு, ரத்தம், சதை, எலும்பு அதையெல்லாம் மனிதன் அறிந்து வைத்திருக்கிறான். உயிர்னா என்னன்னு எங்களுக்கு நீங்க விளக்கம் கொடுங்க என்று நபியிடத்துல இரண்டு யூதர்கள் வந்து கேட்கிறார்கள். அப்பந்தான் 17வது அத்தியாயத்தின் 85வது இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். குளிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி யஸ்அலுனக அனிர் ரூஹ், நபியே உயிரை குறித்து அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குளிர் ரூஹ், ரூஹ் என்றால் நீங்கள் சொல்லுங்கள், மின் அம்ரி ரப்பி, என் இறைவனின் கட்டளையின் அடிப்படையில் அது செயல்படுகிறது. ஒமா ஊத்தீத்தும் மின் இல்மின் இல்லா கலீலா, குறைவாகவே தவிர உங்களுக்கு ஞானம் வழங்கப்படவில்லை என்று திருமறை குரானில் உங்கள் அறிவு இதை தாண்டி யோசிக்காது, யோசிக்க முடியாது என்று திட்டவட்டமாக அல்லாஹ் ஒரு பதிலை தருகிறான். நாகரிகங்கள் வளராத ஒரு காலத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படும் போது இது பற்றி உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்றது வேற, இதை பற்றி மனிதர்கள் யாருமே அறிந்து கொள்ளவே முடியாது என்று சொல்வது வேற. இந்த ரெண்டுக்கும் மத்தியில தான் சவால் என்பது இருக்கிறது. இப்போ ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்மார்ட் போனை பத்தி கேட்டிருந்தா தெரியாது. அப்ப உள்ள மக்களுக்கு இந்த காலத்தெல்லாம் பார்க்கும்போது இது மந்திர உலகம் மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. அவங்களால இது புரிந்து கொள்ளவே முடியாது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது.
அப்படிப்பட்ட மக்களால் மட்டும்தான் அது புரிந்து கொள்ள முடியாதே தவிர வரக்கூடிய தலைமுறைகளாலும் புரிந்து கொள்ள முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. அடுத்தடுத்த தலைமுறைகள் புரிந்து கொள்ளும். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் நாடி இந்த துன்யாவை இன்னொரு 1000 வருஷம் கடத்தி கொண்டு போறான்னு வைங்க, 1000 ஆண்டுகள் கடந்து நடக்கக்கூடிய அந்த காரியம், அந்த தொழில்நுட்பம் இன்னைக்கு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா அல்லாஹ் இங்க பயன்படுத்துற வார்த்தை என்ன தெரியுமா? ஒமா ஊத்தீத்து மின் இல்மின் இல்லா கலீலா. உனக்கு அறிவே அவ்வளவுதாங்கிறோம். மனுஷன் இதை தாண்டிலாம் யோசிக்க முடியாது. நீ ரூஹ பத்தி கேட்காத, உனக்கு தெரியாது, நான் சொன்னாலும் உனக்கு புரியாதுன்ட்டான். இது எவ்வளவு அற்புதமான ஒரு சவால் என்றால், ரசூலுல்லாவுக்கு அருளப்பட்டு 1400 வருஷம் கடந்துருச்சு, இன்ன வரைக்கும் மனிதனுக்கு ரூஹ்னா என்னன்னு தெரியல. இன்னும் 1000 இல்ல 10,000 வருடங்கள் கடந்தாலும் ரூஹ்னா என்னன்னு தெரிய போறதும் இல்லை. ரூஹ்னா என்ன கொஞ்சம் அந்த வரைவிலக்கணத்தை யோசித்து பாருங்கள். மனிதனையும் சரி, இன்ன பிற ஜீவராசியும் சரி, செடி கொடி மரத்தையும் சரி, அதை வளர வைக்கிற வாழ வைக்கிற ஏதோ ஒரு பொருள் உத்வேகம் உடம்புக்குள்ள அந்த பொருளுக்குள்ள இருக்கு. அது எதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. இல்ல ரத்தத்துக்குள்ளதான் உயிர் இருக்குது, ரத்தத்தை எடுத்து இன்னொருத்தர் ரத்தத்தை போட்டாச்சு, அப்ப உயிர் மாறிடுச்சா? வரைவிலக்கணம் தெரியல. இல்ல மனிதனுடைய ரத்தம், மனிதனுடைய உயிர் என்பது இதயத்துல தான் இருக்குது, இதயத்தையும் எடுத்து மாற்று அறுவை சிகிச்சை மூலமாக மறு இதயம் வைக்க முடியுது. அப்போ உயிர் போயிடுச்சா? உயிர் போகல. இதயமே இல்லாம கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 நிமிஷம் மனுஷன் உயிர் வாழ முடியும். அதை பிரிச்சு எடுத்துட்டா 8ல இருந்து 10 நிமிஷம் உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது. மூளை மாற்று சிகிச்சை எல்லாம் நோக்கி மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். அப்ப உயிர் இதயத்துல இல்ல, ரத்தத்துல இல்ல, சதையில இல்ல, எலும்புல இல்லைன்னா எங்க இருக்கு? ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும்ல. உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உயிர் எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா இது இருந்தா மட்டும்தான் நடமாடுது, ஓடுது, பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது. இது எப்படி போகுது? எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் திடீர்னு உயிர் போயிருது. அது உடலினுடைய எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நிறுத்தி வச்சு வைத்து விடுகிறது. அப்ப உண்மையிலேயே உயிர் எங்கதான் இருக்கிறது? இதை மனிதன் கண்டறிவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்யறான், அவனால கண்டுபிடிக்க முடியாதுன்னு 1400 வருடங்களுக்கு முன்னால் இறைவன் சவால் இடுகிறான். மனுஷனுடைய அறிவியல் தொழில்நுட்பம் எதை நோக்கி போகுதுன்னா, இந்த குளோனின் என்று சொல்லி ஒரு வகை தொழில்நுட்பத்தை மனிதன் கண்டறிந்திருக்கிறான். மனிதனுடைய மரபணுவை எடுத்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட தன்னுடைய அறிவியல் நுட்பத்தை செலுத்தி இன்னொரு மனுஷனை உருவாக்குறான். கருவறையில தானே உருவாக்க முடியும். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இந்திரிய துளி பெண்ணுடைய கருவறைக்கு சென்று இறைவனுடைய நாட்டத்தால ஒரு சிசு உருவாகி குழந்தையா மாறி வளர்ந்து பெரியவனாகி இப்படித்தான் மனுஷன் வரணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் தான் நிலைமை, இதுதான் மறுமை நாள் வரைக்கும் நிலைமை. ஆனா மனுஷன் இதுல புதுசா இன்னொரு ரூட் என்ன கண்டுபிடிக்கிறான்னு கேட்டா, இல்ல, உன் மரபணு இருந்தாலே போதும் இன்னொரு புது உயிரை உருவாக்கலாம். அது இவனா உருவாக்கல, உயிரை இவன் கொடுக்கல.
மரபணுவை எடுத்து வைப்பதன் வாயிலாக அது வளர்ச்சி அடைகிறது. எப்படி ஒரு மரத்திலிருந்து செடியிலிருந்து ஒரு கொடியை மட்டும் பிரிச்சு எடுத்து தனியா கொண்டு போய் நட்டி வச்சா அந்த மரம் வளருதோ செடி உருவாகிறதோ, அப்படி இந்த குளோனினுடைய உயிரை தவிர இவனாக ஊட்டுகிற உயிர் கிடையாது. ஆனா இன்ன வரைக்கும் மனிதர்கள் கண்டறிய முடியாத விழிப்பிதுங்கி போய் நிற்கக்கூடிய காரியம் தான் அந்த உயிர்னா என்னன்னு தெரியல. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ப்ராசஸ் உயிரை தடுத்து நிறுத்துறது எப்படின்னு உலகம் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கிறதுனா ஒரு மாத்திரை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது முழு உலகத்தினுடைய விஞ்ஞானிகளும் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த நபர்களும். அந்த ஒரு மாத்திரைனா எதுக்கு? மனுஷ உயிர் 80ல போயிருச்சு, 60ல போகுது. இதை நிறுத்தி வச்சு 800ல போக வைக்க முடியுமா? 1000 தாண்டி மனுஷனை வாழ வைக்க முடியுமா என்பதற்கான மருத்துவத்தை நோக்கிய நகர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னைக்கு நேற்றுக்கான நகர்வு இல்லை. இது கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் 500 ஆண்டுகளாக இதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இல்லை, இதுக்கு தீர்வும் கிடைக்காது. எப்ப கிடைக்கும்? ஒரு பொருளை உருவாக்குறோம் நீங்களேன், அந்த பொருளை பற்றிய ஞானம் இருந்தாதான் உருவாக்க முடியும். இந்த பிளைட்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. எத்தனையோ பல காரியங்கள் வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு வித்தியாச வித்தியாசமான வானூர்திகள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய வானூர்திகளை கூட கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமான ஒரு உந்துகோலாக எது அமைந்தது என்றால், ரைட் பிரதர்ஸ் ரெண்டு சகோதரர்கள் இந்த பறவை பறக்கிறத பார்க்கறாங்க. ஆதி காலத்திலிருந்து மனுஷன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த ரெண்டு சகோதரருக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் இதால பறக்க முடிஞ்சு நம்மளால பறக்க முடியல அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ரெக்கையில ஏதோ ஒரு உந்துகோல் ஒன்று இருக்குது, ஒரு விசை இருக்குது. நம்மளும் அது மாதிரி ஒன்றை உருவாக்க ஆரம்பிச்சா நம்மளும் பறக்கலாம் என்று ஒரு நுட்பத்தை அதற்காக வேண்டி தன்னுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தியதனுடைய விளைவுதான் முத முதல்ல விமானத்தினுடைய அடிப்படை அவர்கள் உருவாக்கினார்கள். இன்னைக்கு நாம பறந்து கொண்டிருக்கிறோம். இப்படி எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பிளைட் பறக்கிறது பறவையை வைத்து புரிந்து கொண்ட மனிதன், வெவ்வேறு வித்தியாசமான தொழில்நுட்பத்தை மற்ற மற்ற ஒன்றோடு புரிந்து கொண்ட மனிதன், இந்த உயிரை புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு இன்னொரு பொருள் தேவை. புரிஞ்சுக்க முடியாது. எதையாவது ஒரு பொருளை காட்டணும், இதான்ப்பா உயிர் அப்படின்னு காட்டணுமா இல்லையா? நீ கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறான். நீ கண்டுபிடிச்சாலும் அடுத்து உருவாக்குறது. 80 வயசுல போகக்கூடிய உயிரை 1000 வருடம் வரை காப்பது எப்படி, அல்லது மரணமே இல்லாத வாழ்க்கை கொடுப்பது எப்படி அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அது என்னன்னு தெரியணும். அது என்னன்னே உனக்கு தெரியாதுங்கிறான். நீ எப்படி கண்டுபிடிப்பாத? அதை சொல்லவோ அதை பற்றி பேச ஒண்ணுமே முடியாது. இந்த கோமால சில பேர் மௌத்து படுத்துறாங்க, மூளைச்சாவு ஏற்பட்டு மரணம், ஒரு மரணத்தினுடைய இன்னொரு சூழ்நிலைக்கு போய் சென்று விடுகிறார்கள். இதுக்கான நிலையை மக்களால் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடிஞ்சதை எந்திக்க வச்சிருக்கணுமா இல்லையா? கோமால விழுந்துட்டான், அவனா எந்திரிச்சு வந்தா உண்டு. அவன் ஒரு நாள் எஞ்சி வருவான், ஒரு வருஷமாகும், 10 வருஷமாகும், 50 வருஷமாகும், அது யாருக்கும் தெரியாது.
இவனுக்கு உயிரை பற்றியே தெரியல. அது தெரிஞ்சிருந்தாதான் அந்த கோமா, இது ஒரு வகையான தூக்கம் தான் இது. கோமாங்கிறது என்னன்னு கேட்டா அது ஒரு வகையான தூக்கம். ஏனைய தூக்கத்திலிருந்து எழுப்ப தெரிந்த இந்த மனிதனுக்கு எது தெரியல, அந்த கோமால இருந்து எந்திரிக்க வைக்கலாம் தெரியல. காரணம், இந்த உயிர்னா என்ன, அதை எப்படி தூண்டுகோள் அமைப்பதற்கு என்ற எந்த விதமான நாலேஜ் மனுஷன் கிடையாது. கிடையாதுங்கிறத தாண்டி உன்னால பெற முடியாதுன்ட்டான்லாம். இது இன்று வரை எதிர்கொள்ளப்படுகிறது இந்த சவால். ஆனால் இதுவரை அவர்களால் முறியடிக்க முடியவில்லை, இனியும் முறியடிக்க முடியாது என்பதை திட்டவட்டமாக அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு புரிய வைக்க முடியல. ஆனால் அதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் எல்லாம் இயலும். உனக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு நம்மகிட்ட அல்லாஹ் பேசிட்டான். ஏதாவது ஒரு வார்த்தையை கொண்டு சொல்லியிருக்கலாம்ல, நீ என்னத்தை சொன்னாலும் உனக்கு புரியாது, இதை தாண்டிய அறிவு உனக்கு செயல்படாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திட்டவட்டமாக பேசுகிற ஒரு வார்த்தையை நம்மால் திருமறை குர்ஆனில் பார்க்க முடிகிறது. இது மாதிரியான ஏராளமான சவால்கள் மனித குலத்திற்கு அல்லாஹ் விடுக்கக்கூடிய காரியத்தை குர்ஆனிலே பார்க்க முடிகிறது. அது குறித்த தகவல்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.